அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வபஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, இதற்கு முன்னால் தொழுகையினுடைய முக்கியத்துவம் சம்பந்தமாக பார்த்திருந்தோம். அதைத் தொடர்ந்து நாம் ஃபஜ்ருடைய தொழுகையினுடைய சில விஷயங்களை நாம் சுருக்கமாக பார்ப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஸல்ல சுப்ஹ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ். யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுவாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் பொறுப்பில் இருக்கிறார் என்பதாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அப்ப நாம சிந்திச்சு பார்க்கணும். நாம் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கிறோம் என்று சொன்னால் அன்றைய தினத்தில் அந்த தினம் எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான தினமாக இருக்கும், அது எவ்வளவு பெரிய வெகுமதி, இதை விட ஒரு வெகுமதி நமக்கு வேண்டுமா? அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நம்முடைய காரியங்கள் அன்றைய தினத்தில் நல்ல முறை நடக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், மற்ற மற்ற நபர்களுடைய பாதுகாப்பை நாம் தேடுவதை விட இந்த ஒட்டுமொத்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருப்பது என்பது எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கிறது. ஆக காலையில் ஃபஜ்ருடைய தொழுகையை சரியான முறையில் கடைபிடிப்போம், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருடைய பாவங்களை மன்னித்து நாளை மறுமையிலே சொர்க்கத்தை தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.